எழுத்தாளர் திருமிகு முத்தாலங்குறிச்சி காமராசு அவர்கள் நாடக ஆசிரியர், எழுத்தாளர், பதிப்பாளர், புகைப்பட கலைஞர், நடிகர், தொல்லியல் ஆர்வலர் என்ற பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மனிதர். ஒரு இதழில் 5 ஆண்டுகளாக இவர் எழுதிய நதிக்கரை ஓரத்து அற்புதங்கள் என்ற தொடர் தலை தாமிரபரணி என்ற 1000 பக்கங்கள் கொண்ட நூலாக வெளிவந்துள்ளது. இவர் எழுதிய தாமிரபரணி கரையினிலே, அத்திரிமலை யாத்திரை உள்ளிட்ட பல தொடர்கள் நூலாக வெளிவந்துள்ளன. ஆதிச்சநல்லூர் வழக்கு எண் 13096/2017, ஆதிச்சநல்லூர் ஆய்வுகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் அறியப்படாத தியாகிகள், களரி அடிமுறை பாகம் 1 உள்ளிட்ட பல நூல்கள் இவரது படைப்பில் உருவானவை. தமிழ்நாடு அரசின் தமிழ்ச் செம்மல் விருது, கலை நன்மணி விருது, நியூஸ் 7 தொலைக்காட்சி வழங்கிய தமிழ் ரத்னா சிறப்பு விருது போன்ற பல விருதுகளுக்கு சொந்தக்காரர் இவர். தூத்துக்குடி மாவட்டத்தில் இடைச்சங்கம் என்ற தலைப்பில் சிறப்புரை வழங்க வருகிறார் எழுத்தாளர் திருமிகு முத்தாலங்குறிச்சி காமராசு அவர்கள். அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். மிக சிறப்பான ஒரு நிகழ்வு. குறிப்பாக தூத்துக்குடி என்றாலே நிறைய வரலாறுகள் புதைந்து கிடக்கிற இடம் என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, இங்கே வியாபார மக்கள் தான் அதிகம். இங்கே புத்தகத்தை நேசிப்பவர்கள் மிக குறைவு என்பதை மாற்றும் விதமாக ஆண்டுக்கு ஆண்டு இப்பொழுது புத்தக கண்காட்சியிலே முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு புத்தக திருவிழாவை பொறுத்தவரை உள்ளூர் எழுத்தாளர்கள் நிறைய எழுத்தாளர்களை நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்டுபிடித்திருக்கிறார். உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா நாங்கள் பழைய அதாவது முன்னாள் கலெக்டர் மருத்துவர் செந்தில்ராஜ் ஐயா இருக்கும் பொழுது 75வது சுதந்திர பொன் விழா ஆண்டு விழாவில் சுதந்திர போராட்ட தியாகிகளை தேடி அலையும் போது 27 தியாகிகள் தான் நமது ஊரில் இருக்கிறார்கள் என்று அலைந்த போது 300க்கும் மேற்பட்ட தியாகிகளை கண்டுபிடித்தோம். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஆறுமுகநேரி, சித்தன்விளை போன்ற ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர் முழுக்கவும் அங்கே சுதந்திர போராட்ட தியாகிகள் இருந்ததை கண்டுபிடித்தோம். மிக சந்தோஷமாக இருந்தது. அதை தான் நான் எழுத சுதந்திர போராட்டத்தில் அறியப்படாத தூத்துக்குடி மாவட்டம் அறியப்படாத தியாகிகள் என்ற தலைப்பிலே மாவட்ட நிர்வாகம் ஒரு புத்தகத்தை வெளியிட்டது. அதே போல்தான் இன்றைக்கும் நம்மளுடைய ஆட்சித்தலைவர் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் நம்மளது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நூற்றாண்டு கண்ட சிறுகதை எழுத்தாளர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு அவர்களை எல்லாம் சிறுகதை நூலாக தொகுக்க வேண்டும் என்று நாங்கள் தொகுக்க ஆரம்பித்த போது கிட்டத்தட்ட பாரதியாரில் இருந்து நாங்கள் ஒவ்வொரா தேடி இன்று இருக்கக்கூடிய மக்கள் வரை தேடும் பொழுது 100க்கும் மேற்பட்ட சிறுகதை எழுத்தாளர்கள் எங்களுக்கு கிடைத்தார்கள். மிக சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஒருங்கிணைந்த Nellai மாவட்டத்திலே யாருக்குமே சளைத்த மாவட்டம் அல்ல என்பதை நிரூபிக்கும் விதமாக ஒவ்வொரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் இந்த வருடம் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் வளர்ந்து வரும் எழுத்தாளர்களுக்கு நாம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன்படி பார்த்தீங்கன்னா கல்லூரியிலே நன்றாக பேசக்கூடியவர்கள், கல்லூரியிலே நன்றாக எழுதக்கூடியவர்கள், கல்லூரியிலே அடுத்த கட்டத்துக்கு செல்ல தகுதியாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களையெல்லாம் அடையாளம் கண்டுபிடித்து இந்த மேடையிலே அரங்கேற்றி கொண்டிருந்தார்கள். அந்த வகையிலே இந்த வருடம் என்ன பண்ணினார்கள் என்று சொன்னால், இந்த தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய புத்தக திருவிழாவிலே நம்மளுடைய தூத்துக்குடி புத்தக எழுத்தாளர்களுக்கு என்று ஒரு ஸ்டால் கொடுத்தாங்க. ஏதாவது இது 6வது தடவை நமக்கு இந்த விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த 6வது வருஷம்தான் நமக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த புத்தக கண்காட்சியிலே இந்த தூத்துக்குடி எழுத்தாளர்களை நாங்கள் தேடும் போது எங்களுக்கு அங்கேயும் ஆச்சரியம் காத்திருந்தது. புத்தகம் வெளியிட்டவர்களே கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டவர்கள் வந்து அந்த ஸ்டாலில் சேர்ந்தாங்க. எழுத்தாளர் நெய்தல் ஆண்டோ வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து அங்கேயே கூட உடன் இருந்தார்கள். அதோடு மட்டுமில்லாமல் எங்கள் எழுத்தாளர்கள் தினமும் சாந்தியாக இருந்தாலும் சரி, மணிமொழி செல்வனாக இருந்தாலும் சரி, மூக்குப்பொறி தேவதாசனாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் எப்போதும் வந்து இருந்து அந்த நிகழ்ச்சி அந்த அந்த ஸ்டாலை வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. உண்மையிலே எங்களுக்கு இது வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் தூத்துக்குடி வந்து இன்றைக்கு வாசிப்பை நேசிக்கும் ஒரு இடமாக மாறிக்கொண்டு இருக்கிறது என்று நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடியை பொறுத்தவரை நமக்கு வந்து கப்பல், வானம், நெடுஞ்சாலைத்துறை, அதோடு மட்டும் இல்லாமல் இஸ்ரோவினுடைய ஏவுகணை இருக்கக்கூடிய இடம் என்று பல பரிணாமங்களை அதையும் காட்டி கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி முத்துக்களுக்கு மட்டும் பெருமை அல்ல, பல பெருமைகளை உள்ளடங்கியது என்று இன்றைக்கு கூட சொல்லப்போனால் சென்னைக்கு அடுத்த மிகப்பெரிய விமான நிலையம் வந்து தூத்துக்குடியில் தான் வந்திருக்குது. அந்த விமான நிலையம் இருப்பதனால தூத்துக்குடிக்கு பெரும் பெருமை. அதே போல் இன்றைக்கு வந்து இஸ்ரோவினுடைய அந்த ராக்கெட் வெடி ஏவுகணை குலசேகரப்பட்டினத்தில் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுவுமே மிக சிறப்பான ஒரு விஷயம். அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கு கப்பல் படை மூலமாக நாம் வந்து இங்கே இருந்து இந்த காற்றாடி இறக்கைகள் என்று சொல்லக்கூடிய காற்றாடி இறக்கைகளை வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் அனுப்பக்கூடிய ஒரு தகுதியான துறைமுகமாகவும் இன்று தூத்துக்குடி துறைமுகமும் ஆகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், நான் இப்போ நவீன காலத்தில் இதெல்லாம் நடக்கு தூத்துக்குடிக்கு அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறேன். இந்த நவீன காலத்தை மட்டும் நம்ம பேசினா போதுமா? இந்த நவீன காலத்தை தாண்டி 2500 வருடங்களுக்கு முன்னால் நம்மளுடைய தூத்துக்குடி எப்படி இருந்தது? இந்த தூத்துக்குடி மாவட்டம் ஒருங்கிணைந்த Nellai மாவட்டத்தில் இருந்து பிரிந்த பிறகு இந்த தூத்துக்குடி மாவட்டம் எப்படி இருந்தது எப்போது தான் இப்போ நம்ம பார்க்கணும். தமிழக முதல்வர் ஓர் இடத்தில் சொல்கிறார், தமிழ் நாகரிகத்தை எழுத வேண்டும் என்றால் பொருணையாற்றங்கரையிலிருந்து எழுத வேண்டும் என்கிறார். பொருணையாற்றங்கரை அப்படிங்கிறது நம்மளுடைய தாமிரபரணி கரை. இப்போ வந்து நம்ம காவிரிக்கு பொன்னி அப்படிங்கக்கூடிய ஒரு பெயர் வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பொன்னியின் செல்வன் அப்படிங்கக்கூடிய அந்த திரைப்படம் வந்தவர் தான் உங்களுக்கு எல்லாம் பொன்னின்னு தெரியுது. அதே மாதிரி தாமிரபரணி தான் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தாமிரபரணி நதி தான் தெரியும். ஆனால் தாமிரபரணிக்கு பொருணை என்ற ஒரு பெயர் இலக்கியத்தில் இருந்தது. அந்த அப்படிங்கிற விஷயம் எப்படி தெரியுது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நமதுடைய முதல்வர் வந்து அந்த பொருணையை அழுத்தி பிடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால நமக்கு இன்றைக்கு பொருணை பெரிய பேசப்படுகிறது. பொருணை அருங்காட்சியகம் என்ற ஒரு அருங்காட்சியகம் இன்றைக்கு Tirunelveli யிலே உருவாக்கப்பட இருக்கிறது. அந்த அருங்காட்சியகம் கீழடியை போல, கிட்டத்தட்ட கீழடியை போல 3 மடங்கு பெரிதாக இருக்கும். ஒரு பெரிய விஷயம். இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், கீழடியை தான் நம்ம இன்றைக்கு எல்லாரும் பெருசாக பேச, அது நம்மளுடைய சகோதர ஒரு தொல்லியல் களம். கீழடியை பொறுத்தவரை நம்மளுடைய சகோதர தொல்லியல் களம், அதை நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. தமிழருடைய தொன்மையை வந்து இன்றைக்கு உலகத்துக்கு சுட்டி காட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தளம். ஆனால் அந்த கீழடி தளத்தை விட 3 மடங்கு பெரிய ஒரு தளம் எங்கே வருகிறது என்றால், Tirunelveli மாவட்டத்தில் ரெட்டியார்பட்டி மலையில் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் உருவாக்கி இன்றைக்கு அடிக்கல் போட்டு கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் செலவில் அதை உருவாக்கிட்டு இருக்கு. அங்கே எங்கே நம்ம ஆதிச்சநல்லூரில் கிடைத்த பொருட்கள், சிவகளையில் கிடைத்த பொருள்கள், நம்மளுடைய கொற்கையில் கிடைத்த பொருள்களை எல்லாம் அங்கே காட்சிப்படுத்த போகிறார்கள். அதை எப்படி காட்சிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால், உலகத்தரத்தில், அதாவது உலகத்தரத்தில் நம்மளுடைய கண்காட்சியை போய் பார்த்தால் எப்படி இருக்குமோ, இப்போ நம்ம பெரிய பெரிய அருங்காட்சியகத்தெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா வெளியூரில் போய் தான் பார்க்குறோம். அந்த அளவுக்கு பார்க்கும் விதமாக இன்றைக்கு கொண்டு, அதனால் நம்மளுடைய முதல்வர் அவர்களுக்கும் அதற்கான அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். மிக பிரம்மாண்டமாக தயாராகிறது. கிட்டத்தட்ட ஓரிரு மாதங்களில் அந்த அருங்காட்சியகம் வந்து திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணம் என்ன? அதற்கு சிவகலை ஆய்வு ஒரு காரணம். சிவகளையிலே அங்கே கிடைத்த ஒரு நெல்மணியை அதை எடுத்து அதை பீட்டாவுக்கு ஆய்வுக்கு அனுப்பிய போது அந்த நெல்மணியோட வயது வந்து 3100 அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அந்த 3100 வந்து தமிழருடைய தொன்மை அப்படின்னு கண்டுபிடிச்சது பொருணையாற்றங்கரையில் இருக்கக்கூடிய அந்த சிவகலையுடைய தொழில். இப்போ அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம், இரும்பை பண்படுத்தி, இரும்பை நாகரிகமாக, இரும்பை ஒரு ஒரு ஒழுங்குபடுத்தி அதை வெளியே காட்டிய நம்ம மனிதனுடைய நாகரிகம், அந்த எலும்பு, அந்த இரும்பு நாகரிகம் உருவானது எப்பொழுது என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களுக்கு முன்னால் ஆய்வகத்துக்கு, அமெரிக்காவில் உள்ள ஆய்வகத்தை அனுப்பி அதை கண்டுபிடிக்கும் பொழுது நமக்கு தெரிந்த ஒரு முக்கியமான விஷயம் 5100 வருடம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அப்போ நம்ம சிவகலை நாகரிகம், அதாவது பொருணைவெளி நாகரிகம் இன்றைக்கு வந்து 5100 வருடங்களை கடந்து இருக்கிறது. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? 5100 வருடங்களுக்கு முன்னால் நமது தூத்துக்குடி மாவட்டத்தில் வாழ்ந்த மனிதன் இரும்பை வந்து அவன் உருக்கி அதை வந்து பயிர் தொழிலுக்கு ஏற்ப அவன் பயன்படுத்தி இருக்கிறான். நாகரிகம் வளர்ந்தது எங்கே அப்படின்னு சொன்னால் அது நம்ம இடத்துல இருந்தால் சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரிசா பால் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆய்வாளர், அவர் கடல் சார்ந்த ஆய்வுகளை பண்ணுறவர்.
அவர் சொல்வார், ஆதிச்சநல்லூர்லேருந்து தான் உலக பூரா நாகரிகம் போயிருக்கு, ஆதிச்சநல்லூரை சுற்றி இருக்கக்கூடிய பெயர்கள் உலக நாடுகளில் பல இடங்களில் இருக்குது அப்படின்னு சொல்வார். அதை மாதிரி சாத்தான்குளம் ராகவன் அப்படிங்கக்கூடிய ஒரு எழுத்தாளர், அந்த அவருடைய எழுத்துக்கள் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ஆதிச்சநல்லூரும் கொற்கையும் வெளியே தெரிஞ்சிருக்காது. கோடகர் கொற்கை என்று அவருடைய ஒரு நூல் இருக்கிறது. அதே மாதிரி பொருணைவழி ஆதிச்சநல்லூர் இன்றைக்கு கூட எங்களுடைய டிஎல்ஓ மீனாட்சி சுந்தரம் ஐயா அந்த பொருணை நாகரிகத்தை பற்றி அந்த புத்தகத்தோட அட்டப்படத்தை வந்து எங்களுக்கு அழகாக போட்டு விட்டுருந்தாப்புல. அந்த இடத்துல அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த ஆதிச்சநல்லூர் நாகரிகம் வெளியே கொண்டு வர வேண்டும், அதற்கு ஒரு தமிழ் புத்தகம் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி இலங்கைக்கு சென்று இலங்கையில் இருக்கக்கூடிய நூலகத்தில் இருந்து அங்கே நிறைய பொருள்களை எல்லாம் சேகரித்து, அங்கே இருக்கக்கூடிய நூல்களை சேகரித்து, அங்கே கிடைத்த ஒவ்வொரு தகவல்களை எல்லாம் சேகரித்து அந்த தகவலை கொண்டு வந்து தான் அவர் வந்து ஆதிச்சநல்லூர் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் அவர் அழகாக சொல்றார், 1876 கிட்டத்தட்ட சொல்லப்போனால் இந்தியாவில் முதல் முதல்ல அகழ்வாய்வு நடந்த இடம் எது அப்படின்னு சொன்னால் ஆதிச்சநல்லூர் தான். அதே மாதிரி 1902 அலெக்சாண்டர் ரியா அப்படின்னு சொல்லி இந்தியாவில் தொல்லியல் களம் ஆரம்பித்த பிறகு முதல் இயக்குனரான அலெக்சாண்டர் ரியா ஆதிச்சநல்லூரிலே மிகப்பெரிய ஒரு அகழ்வாயை ஏற்படுத்தி அந்த அகழ்வாயில் கிடைத்த பொருட்களை எல்லாம் இப்போது கன்னிவாரா லைப்ரரி என்று சொல்லக்கூடிய இடத்துல உள்ள லைப்ரரியில் கொண்டு வச்சிருக்கிறார். அது பெரிய விஷயம். அதோடு மட்டும் இல்லாமல் இங்கே கிடைச்ச பொருட்கள் எல்லாம் லண்டன் உள்பட பெரிய ஊர்லெல்லாம் நம்ம பொருள்கள் இருக்குது, ஆதிச்சநல்லூர் பொருட்கள் இருக்குது. ஆதிச்சநல்லூர் பொருட்கள் கொண்டு போகப்பட்டிருக்கு. அதில் தான் மண்பாண்டம் கிடைச்சிருக்குது, தங்க நெத்தி பட்டயம் கிடைச்சிருக்குது. மண்பாண்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழியில் மிக மிக முக்கியமான விஷயங்கள்லாம் கிடைச்சிருக்கு. அதையும் தாண்டி இன்னொரு பெரிய விஷயம், ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், ஆதிச்சநல்லூரில் வந்து 1920 மொகஞ்சதாரோ ஹராப்பாவில் ஆய்வு செய்வதற்கு முன்பாகவே ஆதிச்சநல்லூரில் அகழ்வாய்வு செய்யப்பட்டிருக்கு. இந்த 1920 சிந்து சமவெளியில் ஆய்வு பண்ணும்போது, அந்த மொகஞ்சதாரோ பகுதியில் ஆய்வு பண்ணும்போது அங்கே வந்து சான் மார்ஷலை பற்றி நம்ம பெருமையாக இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நூற்றாண்டு கண்ட அந்த மனிதருக்காக இன்று சிலை வைப்பதற்காக நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய அந்த சான் மார்ஷல் வந்து பண்ணும்போது அங்கே இருந்த ஒரு வங்கதேசத்து அறிஞர் பானர்ஜி என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இந்த நாகரிகமே, இந்த சிந்து சமவெளியில் இருக்கக்கூடிய நாகரிகமே இது வந்து ஆதிச்சநல்லூர் நாகரிகம். இப்போ சொன்ன மாதிரி நம்மளுடைய தமிழக முதல்வர் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட அந்த காலத்தில் 1920 சொல்கிறார், 22 ஒரு பேப்பர் போடுறார், ஒரு ஆங்கில பேப்பர் போடுறாரு அந்த வங்கதேசத்து அறிஞர் பானர்ஜி. அதில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், இந்த நாகரிகம், தமிழர் நாகரிகம் எங்கே இருந்து துவங்குகிறது அப்படின்னு சொன்னால் பொருணையாற்றங்கரையிலிருந்து துவங்குகிறது. அந்த நாகரிகம் தான் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி 1920 எழுதி வச்சுட்டு போயிட்டார். பெரிய விஷயம். 1920 அவர் எழுதி வைத்ததுக்கு பிறகு தான் நம்ம சாத்தான்குளம் ராகவன் ஐயாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆக்ரோஷம் வருது. அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க ஆங்கிலத்தில் நிறைய பேப்பர்லாம் போடுறாங்க, ஆதிச்சநல்லூரை பற்றி பேசுகிறாங்க, ஆனால் ஆதிச்சநல்லூரை பற்றி நமது தமிழில் வந்து ஏதாவது ஒரு புத்தகம் வரலையே அப்படின்னு சொல்லி தான் அதற்காகத்தான் அவர் இலங்கைக்கு போயிருக்காரு. இலங்கையில் போய் அங்கே இருக்கக்கூடிய நூல்களை தேடியிருக்கிறார். ராமச்சந்திர தீட்சிதர் அப்படிங்கக்கூடிய பெரிய அறிஞருடைய அந்த பொக்கிஷமாக ஆதிச்சநல்லூர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை திரட்டி இருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் ஆதிச்சநல்லூர் சம்மந்தப்பட்ட பொருள்களை எல்லாம் திரட்டி அவர் ஒரு நூல் எழுதுறார். அப்போ அவருக்கு கிடைச்ச ஒரு விஷயம்தான் கொற்கை.
இந்த கொற்கையை வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா கோநகர் கொற்கை அப்படின்னு சொல்கிறார். கோநகர் அதான் நம்ம பாலச்சந்திரன் இப்போ நம்ம பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் ஐயா அன்னைக்கு பேசும்போது சொன்னார். கோநகர் அப்படின்னா பெரிய, நான் வந்து போன தடவை வந்து அவர் வந்து கொற்கைக்கு வந்திருக்கும் போது நானும் அவரோட இருந்தேன். பழைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மருகை செந்தில்ராஜ் ஐயா அவர்கள் இருந்திருந்தோம். அங்கே இருக்கக்கூடிய வண்டி மரத்து அடியில் தான் அவர் முதல் முதல்ல அங்கே வந்து நாங்கள் இறங்கி நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் அந்த கொற்கை பக்கத்தில் நானும் ஐயாவும் நம்ம கலெக்டர் ஐயா அவங்களாம் நின்று நாங்கள் படம் எடுத்துக்கிட்டு இருக்க போகிற சமயத்தில் அவருடைய புத்தகத்துக்கு அதை தான் அட்டப்படமாக போட்டார். அப்போ அந்த அளவுக்கு நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கொற்கை வந்து அவருடைய மனதை வந்து கவர்ந்திருக்கிறது. அவர் வந்து சிந்து சமவெளியை பற்றி ஆய்வு பண்ணியிருக்கிறாரு. ஒரிசா உள்பட பல இடத்துல வந்து ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்திருக்கிறாரு. பல விஷயங்களை படித்தவருக்கு மனதை மிகவும் பாதித்த இடம் எது அப்படின்னு சொன்னால் கொற்கை. அதனால தான் அவருடைய புத்தகத்துடைய அட்டை படத்தை வந்து கொற்கை போட்டிருக்கார். ஆனால் இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம நிறைய பேர் அந்த கொற்கையில் இருக்கக்கூடிய வன்னி மரத்தை பார்த்திருப்போமான்னு பார்த்தா இல்லவே இல்லை. அந்த கொற்கையில் இருக்கக்கூடிய அந்த வன்னி மரத்தினுடைய வருடம் 2500 வருடம் பழமையானது அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த கொற்கையில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சங்குகள் நிறைய கிடக்கும். இப்போ நம்ம தலைப்புகளை பற்றி சொல்வதற்கு முன்னால் இவ்வளோ விஷயங்களையும் நான் உங்கள்கிட்ட ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம இது முதல்ல நம்மளுடைய இடைச்சங்கம் அப்படிங்கக்கூடிய விஷயங்களை முதல்ல தெரிவதற்கு முன்னால் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு தான் உள்ளே வரணும். தாமிரபரணி நதி வற்றாத ஜீவநதி. இன்றைக்கு சொல்லப்போனால் நம்மளுடைய விருதுநகர் மாவட்டம் உள்பட தென்காசி, Nellai, தூத்துக்குடி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு 40 லிட்டர் தண்ணீர் தரக்கூடிய வற்றாத ஒரு ஜீவநதி தாமிரபரணி. இந்த தாமிரபரணி கரையில் தான் இந்த நாகரிகம் பூரா இருக்குது. நம்ம ஆதிச்சநல்லூர் வந்து உலக நாகரிகத்தின் தொட்டில். ஏன்னா சிஷ்யன் வந்து இன்றைக்கு வந்து அவர் வந்து ஒரு டிவியில் வேலை பார்க்குறாரு. அவர் ஆதிச்சநல்லூரை பற்றி பேசும்போது அடிக்கடி அவர் சொல்கிற வார்த்தை அவர் தான், உலக நாகரிகத்தின் தொட்டில் அப்படிம்பார். ஏன்னா உலக நாகரிகம் தோன்றுவதற்கு முன்னால் குழந்தை பருவமாக நாகரிகம் எங்கே இருந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஆதிச்சநல்லூரில் தான். அதனால தான் உலக நாகரிகத்தின் தொட்டில் இந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுறது யார் அப்படின்னு சொன்னால் சாத்தாக்குளம் ராகவன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் சுகாதாரத்தை உலகத்திற்கே கொண்டு சென்றது யார் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஆதிச்சநல்லூரில் வாழ்ந்த மக்கள் தான். குறிப்பாக சொன்னோன்னா ஆதிச்சநல்லூரில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இடுக்கி போன்ற ஒரு பொருள் இருக்குது. அந்த காலத்தில் இன்றைக்கெல்லாம் நம்ம தண்ணீர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணீரில் வந்து நம்ம தாமிரபரணி ஆற்றில் நிறைய தண்ணி வெள்ளம் வந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணீர் நிறையா இருக்குது. தண்ணீரை பார்த்தோன்னா நம்ம விழுந்து குளிச்சிருவோம். ஏதாவது பொருளை போட்டால் ஓடி போய் மேலே விழுந்துருவோம். நம்மளுடைய துணிகளை எல்லாம் கழட்டி உள்ளே போட்டுருவோம், குடி தண்ணீர் கூட நினைக்க மாட்டோம். ஆனால் அந்த காலத்தில் ஒரு நீர்நிலை இருக்கிறது என்று சொன்னால் அந்த நீர்நிலைகளில் எதுவும் பொருள் விழுந்தால் அந்த பொருளை எடுப்பதற்கு ஒரு இடுக்கி போல் ஒரு பொருள் வச்சுருக்காங்க. ஆள் உள்ளே விழுந்துடக்கூடாது, ஆளோட அழுக்கு வந்து ரொம்ப பெறும். அதனால் அவன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இடுக்கி வச்சிருக்க. எத்தனை வருடத்துக்கு முன்னால், 3500 வருடங்களுக்கு முன்னால் நம்மளுடைய முன்னோர்கள் சுகாதாரத்துக்கு என்று ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ தான் நம்ம சொல்கிறோம் இந்த இடைச்சங்கம் அப்படிங்கக்கூடியது எப்படி நம்ம பகுதியில் இருக்கும். இன்றைக்கி கடைச்சங்கத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, முதல் சங்கத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் கடைச்சங்கம் வந்து மதுரை, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தரும். மதுரை தான் கடைச்சங்கம். இன்றைக்கி கீழடி மிக பிரமாதமாக பேசப்படுகிறது. அது இருந்த இடம் கடைச்சங்கம்.
ஆனால் அதற்கு முந்தைய நாகரிகமான, அதாவது சகோதர நாகரிகத்திலே நம்ம கீழடியினுடைய மூத்த அண்ணனாக விளங்கக்கூடிய அந்த ஆதிச்சநல்லூர் நாகரிகம், பொருணையாற்று நாகரிகம் இருக்கக்கூடிய இடம் எது என்று சொன்னால் அதுதான் நம்மளுடைய ஆதிச்சநல்லூர், நம்ம சிவகலை, நம்மளுடைய கொற்கை. குறிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நிறைய நம்ம பாடல்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். அகநானூறு புறநானூறுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள் அந்த கொற்கையோட பெயர் வரும். கொற்கை அதெல்லாம் இடைச்சங்கத்தில் இருந்த நூல்கள். இடைக்குச் சங்கத்தில் இருந்த புலவர் யார் அப்படின்னு சொன்னால் நக்கீரன். நக்கீரனை பற்றி உங்களுக்கு எல்லாம் சார், நக்கீரன் வந்து சங்கருப்பது எங்கள் குலம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டில் பாடியிருப்பார். அதேமா அது வந்து நம்மளுடைய திருவிளையாடல் புராணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து அவர் சங்கருப்பது எங்கள் குலம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ நக்கீரன் வந்து சங்கருக்கும் குலத்தை சேர்ந்தவர். அப்போ சங்கம் எங்கே இருப்பாங்க? வைகையில் போய் நம்ம சங்கம் எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா வைகை வந்து கடலுக்குள்ளே இல்லை, அது வந்து வைகை ஆற்றங்கரையில் இருக்குது. வைகை ஆற்றங்கரையில் சங்கம் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அப்போ சங்கம் இருக்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், சங்கையை அறுத்து அதை வந்து ஆபரணங்களாக கூட்டக்கூடிய அந்த இடம் எங்கே இருக்கிறது என்றால் கொற்கை. கொற்கையில் தான் சங்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கொற்கை மாநகரில் நீங்கள் கொற்கையில் அப்படியே நடந்து போய் அங்கே இருக்கக்கூடிய பூமியில் கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டி பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய சங்குகள் கிடக்கும். அறுக்கப்பட்ட சங்குகள் நிறைய இருக்கும். இங்கே வந்து சங்கு தொழிற்சாலை இருந்தது அப்படிங்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் வந்து அங்கே காணப்படும். அப்போ என்னென்னா நக்கீரன் எங்கே வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த கொற்கை பகுதியில் தான் வாழ்ந்திருக்காங்க. அப்போ அங்கே தான் இடைச்சங்கம் இருந்திருக்கு. அப்போ இடைச்சங்கம் இருந்த இடம் எது அப்படின்னா கொற்கை பகுதியில், நமது பொருணையாற்றங்கரையில். சரி, இதற்கும் மேலே ஏதாவது அதுக்கு ஒரு ஏதாவது சுவடுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆத்தூர் பக்கத்தில் ஒரு ஊரை பார்க்கலாம். அந்த ஊரோட பேர் கீரனூர். நக்கீரன் கீரனூர் அவர்தான். அப்போ நக்கீரன் பெயரில் கீரனூர் அப்படிங்கக்கூடிய ஒரு ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆத்தூரில் இருக்குது. இப்போ குறிச்சிக்கிடுங்க. அப்போ நம்ம இடைச்சங்கத்துக்கு சொந்தக்காரங்க. அப்போ நம்மளுடைய வருஷம் வந்து 3500 5100 அப்படின்னு போகிறது சரிதான். நம்மளுடைய நாகரிகம் முன்ன நோக்கி போகிறது சரிதான். இதே மாதிரி நீங்கள் இன்னொன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திருவள்ளுவர் வந்து திருக்குறளை அரங்கேற்றிய இடம் எங்கே அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் திருவள்ளுவர் பிறந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சென்னையை சொல்லுவாங்க, அதே மாதிரி நாகர்கோயிலை சொல்லுவாங்க. ஆனால் அவர் அரங்கேற்றிய இடம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தில் செங்கோல் மட ஆதீனம் அப்படின்னு சொல்லி பெருங்குளம் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஆதீனம் இருக்குது. அந்த ஆதீனத்துடைய வரலாறை நம்ம சொல்லும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், இந்த செங்கோல் மடம் ஆதீனம், அதாவது பாண்டிய மன்னனுக்கும் சோழ மன்னனுக்கும் ஒரு பெரிய போர் வருது. அந்த போரில் வந்து பாண்டியனை வந்து தோற்கடித்து சோழ மன்னன் ஆட்சியை பிடிக்கிறான். அதற்கு பிறகு சோழ மன்னரிடம் வந்து பாண்டியனுடைய ஆட்சி திரும்ப பெற்று அவருக்கு செங்கோல் கொடுத்தது இந்த மடாதிபதி என்று சொல்வார்கள். அதனால தான் அந்த மடாதிபதிக்கு வந்து செங்கோல் மடம் அப்படின்னு பேர், அதுக்கு ஆதீனத்துக்கு பேர் செங்கோல் மட ஆதீனம்னு பேர். அது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெருங்குளத்தில் இருக்குது. அது பக்கத்தில் திருவழுதீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லி கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலில் அம்மாள் சன்னதிக்கு ஏற்றாப்புல திருவள்ளுவர் சிலை இருக்குது. திருவள்ளுவர் உட்கார்ந்த நிலையில் அவர் வந்து அந்த திருக்குறளை ஓலைச்சுவடியில் படித்த மாதிரி ஒரு அருமையான ஒரு சிலை இருக்குது. இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ திருக்குறள் அரங்கேற்றிய இடம் வந்து நம்மளுடைய பொருணையாற்றங்கரையில் கொற்கைக்கும் சிவகளைக்கும் இடையே இருக்கக்கூடிய பெருங்குளம் என்பது உறுதியாகிறது. ஆக இந்த மாதிரி இடைச்சங்கம் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நமக்கு உறுதியாகக்கூடிய கார கட்டங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க நமது பொருணையாற்றங்கரையில் தான் இருக்குது. இன்னொரு விஷயம், அந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா களம் செய் கோவே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல். அந்த பாடலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தலைவன் போருக்கு போயிடுவான். தலைவன் போருக்கு போன உடனே இறந்துருவான். அப்போ தலைவி சொல்வா, என்னுடைய தலைவன் இறந்து விட்டான், அவனை நீ வந்து புதைக்க போகிற, நீ முதுமக்கள் தாலியில் வச்சு புதைக்க போகிற, முதுமக்கள் தாலியை கொஞ்சம் பெருசாக தாலியை செய், என்னையும் சேர்த்து அதில் போத அப்படின்னு. அப்போ அந்த காலத்தில் எல்லாருமே ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. இந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் நம்மளுடைய பத்து பாட்டு குறுந்தொகை போன்ற பாடல்களை எல்லாம் எல்லாரும் ரொம்ப கிண்டல் பண்ணுறது. தமிழர்கள் எழுதக்கூடிய பாடல்கள்லாம் ஏதோ கற்பனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் கற்பனை அல்ல, அது எல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி தொல்லியல் இன்னைக்கு நிறுவனம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம தொல்லியல் ஆதிச்சநல்லூரில் ஆய்வு பணி செய்து கொண்டிருக்க, சிவகளையில் ஆய்வு செய்து கொண்டிருக்க, கொற்கையில் ஆய்வு செய்து கொண்டிருக்க தொல்லியல் பூரா எதை நமக்கு வந்து சரி அப்படின்னு சொல்கிறோன்னா, நம்மளுடைய பத்துப்பாட்டு குறுந்தொகை உள்பட அந்த சங்ககால பாடல்களில் பாடப்பட்ட அந்த பாடல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் உண்மை அப்படிங்கிறது வந்து நியமனம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய ஆதிச்சநல்லூரில் அகழ்வாய்வு பண்ணுறாங்க. 1902 அகழ்வாய்வு பண்ணாலும் சரி, 2004 அகழ்வாய்வு பண்ணாலும் சரி, இப்போ அகழ்வாய்வு பண்ணுறதும் சரி. அந்த அகழ்வாய்வு பண்ணும்போது பெரிய முதுமக்கள் தாலி கிடைக்கிது. அந்த முதுமக்கள் தாலிக்குள்ளே இரண்டு உடல் இருக்குது. நமக்கு வந்துட்டு ஆண் உடலும் பெண் உடலும். அப்போ அவ சொன்ன மாதிரி என்னுடைய தலைவன் போருக்கு சென்று விடுவான், அவன் இறந்து விட்டான், அவனை புதைக்கும் பொழுது என்னையும் சேர்த்து புதையுங்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த அளவுக்கு இப்பொழுது முதுமக்கள் தாடியில் வந்து ஆணும் பெண்ணுமான இரண்டு உடல் இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து ஆதிச்சநல்லூர் இப்போது அகழ்வாய்வு செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அங்கே அந்த இடத்துக்கு நம்மளுடைய எம்பி கனிமொழி அம்மா கூட வந்திருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மண்டை ஓடுகளெல்லாம் அவங்க எடுத்து பார்த்துருக்குறாங்க. அந்த மண்டை ஓடை வந்து அந்த ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணும்போது அதெல்லாம் அந்த விஷயத்தெல்லாம் அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து 32க்கு பதிலாக 42 பல்லு கிடச்சிது. ஒரு மனிதனுக்கு 32 பல்லுக்கு மேலே போகாது, 42 பல்லு அதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் அங்கே இருவர்கள் புதைக்கப்பட்டிருக்காங்க. இருவர் புதைக்கப்பட்டால் அது நிச்சயம் அது கணவன் மனைவியாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த ஆய்வு இன்னும் போய்கிட்டே இருக்குது. இந்த ஆய்வு நிறுவனம் பண்ணி இதற்கான அறிக்கைகள்லாம் இன்னும் நிறைய வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றும் நம்ம இடைச்சங்கம் அப்படிங்கக்கூடிய விஷயம் வந்து நமக்கு உறுதியாயிரும். உறுதியாகக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியும். என்னுடைய நண்பர், எங்களுடைய நான் பிறந்த முத்தாலங்குறிச்சியில் வந்து விவோவாக இருக்கக்கூடியவர், அவர் முனைவர் பட்ட ஆய்வாளர். அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். நம்மளுடைய கொற்கை சிவகலை ஏரல் தாலுகாவுடைய ஆய்வை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் எழுதி கண்டுபிடித்து அதில் உள்ள விஷயங்களெல்லாம் அவர் பார்த்தா அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அந்த இடைச்சங்கத்தில் இருந்த சுவடுகளை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறார். அங்கே கிடைச்ச இந்த தடவை கிடைச்ச ஆய்வில் அறுக்கப்பட்ட சங்குகள் எப்படிலாம் கோர்வையாக இருந்தது, அந்த சங்குகளோட மட்டும் இல்லாமல் கொற்கையில் ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய குழி தோண்டினாங்க. அந்த குழிக்குள்ளே ஒரு பெரிய ஒரு குலுக்க மாதிரி ஒன்று கிடச்சிது. அந்த குலுக்கையோட மட்டும் இல்லாமல் ஒரு வடிகட்டு திரவ நூல் மாதிரி ஒன்று கிடச்சிது. அந்த வடிகட்டு திரவத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குடுவை இதெல்லாம் பார்த்து பார்த்தா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பாய்மர கப்பலில் வரக்கூடிய, இல்லாட்ட படகில் வரக்கூடிய, இல்லாட்ட கப்பலில் வரக்கூடிய வியாபாரிகளுக்கு இங்கே வந்து அவங்க வந்து ஒரு மதுபானம் மாதிரி ஒன்று தயார் பண்ணியிருக்கிறாங்க. மதுபானம் அப்படின்னு சொன்னால் உற்சாகபானம் ஏதோ ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க. அந்த தயார் பண்ண அந்த குளிக்கைகள் உள்ளே இருக்குது. அதோட வருடம் வந்து இப்போ சொல்கிறத பார்த்தா 2700 வருடங்களை தாண்டி போகிறது. ஏன்னா நம்மளுடைய கொற்கை துறைமுகம் அப்படி என்கிறது வந்து அந்த கப்பல் ஓடக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது 2500 வருடம் அப்படிங்கிறது வந்து உறுதியாயிட்டு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா பெரிபுருஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தாலமி போன்ற வெளிநாட்டு ஆய்வாளர்கள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த கொற்கையை புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. இந்த மரக்கலன்களில் வந்தவர் தான் மரக்காயர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரபு குதிரைகளை வந்து அங்கேருந்து கொண்டு வந்து இறக்குமதி செய்து அந்த பகுதியிலே பழக்கி அங்கே இருக்கக்கூடிய பாண்டிய மன்னனுக்கு வந்து போருக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அரபு நாட்டிலிருந்து ஒரு பெரிய இறக்குமதி நடந்திருக்கு. இதனால் உருவான ஊர் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கும் காயல்பட்டணம் ஒரு மிகப்பெரிய பட்டணமாக இருக்கிறது. அங்கே வந்து ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவுக்கு பேர் பரித்தெரு அப்படின்னு சொல்லியிருக்கு. பரி என்றால் குதிரை என்ற அர்த்தம். அந்த தெருவின் பேர் வந்து அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய நிறைய தர்கா, அந்த தர்காவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தர்காவில் நிறைய ஈக்குவாப்பா தர்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய வரலாறுகளை கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே நேரம் கப்பல்கள் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு கதையை தான் அதில் சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த காலத்திலே கிட்டத்தட்ட சொல்ல போனால் நம்மளுடைய காலங்களில் 2500 வருடங்களுக்கு முன்னால் வெளிநாடுகளுக்கு நமக்கு ஒரு பெரிய தொடர்பு இருந்திருக்கு. இந்த இலக்கியங்கள் இந்த விஷயங்களில் வந்து இன்னும் நிறைய பொருள்கள் நமக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கறதுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய தமிழ் தாத்தா உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கி டிஜிட்டல் உலகம் மாறிக்கிட்டே இருக்குது. முதல்ல ஓலைச்சுவடியிலேருந்து நம்ம எழுதுவதற்கு மிகவும் பாடுபட்டு ஓலைச்சுவடி எழுதினோம். ஓலைச்சுவடியை வந்து அதுக்கு பிறகு நம்ம வந்து அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாமே நம்ம வந்து அதை வந்து புத்தகமாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ புத்தகத்தை பூரா டிஜிட்டல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய சான்ஸ்களுடைய உதவி பேராசிரியர், வரலாற்றுத்துறை பேராசிரியர் இங்கே வருகின்றிருக்காங்க. அவங்களுக்கும் வேலை அதுதான். அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த டிஜிட்டல் முறையில் மாற்றக்கூடிய வேலைகள் என்னெல்லாம் உண்டோ அந்த வேலைகள்லாம் அவங்க செஞ்சுருக்காங்க. மாணவரோட அங்கே வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து ஓலைச்சுவடியிலிருந்து அதை வந்து நூலுக்கு மாற்றினது யாருன்னா தமிழ் தாத்தா உவேசா அவர்கள். அந்த தமிழ் தாத்தா வந்து நம்ம பகுதிக்கு வரும்பொழுது நம்ம பகுதியில் வந்து அவர் வந்து இங்கே என்ன தேடினார்னா, இங்கே இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் நிறைய தேடுறார். அப்போ தேடி பார்க்கும்போது கிட்டத்தட்ட எல்லா பகுதியிலும் கிடைச்சதோட நம்ம கொற்கை பகுதியில் தான் நிறைய ஓலைச்சுவடி கிடைச்சிருக்கு. அவர் என்ன பண்ணார்னா, ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய நம்ம ஆழ்வார் கோயிலில் வந்து கண்ணின் சிறுதுணி நாம்புன்னு சொல்லி ஒரு பாடலை 12,000 முறை பாராயணம் பண்ணுவார். அந்த பாராயணம் பண்ணி, ஏன்னா அந்த காலத்தில் வந்து நம்மாழ்வார் வந்து 4000 திவ்ய பிரம்மத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக அவருடைய சீடர் வந்து அவருடைய மதுரகவி ஆழ்வார், வயசில் மூத்தவர், இவருக்கு இளையவர், ஆனால் அவருக்கு சீடர். அந்த மதுரகவி ஆழ்வார் இந்த பாடலை பாடி தான் 4000 திவ்ய பிரபந்தத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அதையே வந்து இவரும் அந்த நம்மாழ்வார் கோயிலில் வந்து உட்கார்ந்து 12,000 முறை பாராயணம் பண்ணி அவர் தேடி செல்லும் போது கொற்கை பகுதியில் ஒரு சிறு கிராமத்தில் பரன்மேல் கிடந்த நிறைய ஓலைச்சுவடிகளை எடுத்து எடுத்து எடுத்துக்கொண்டு சிறுமி கூட கொண்டு கொடுத்தாலாம். அதெல்லாம் பத்துப்பாட்டு குறுந்தொகை போன்ற முக்கியமான நூல்களாம். இதை எல்லாம் எதுக்கு குறிப்பிடுதோம் அப்படின்னு சொன்னால், இடைச்சங்கம் இருந்த இடம் நம்மிடம்தான். அதனால்தான் இன்றைக்கு 5100 வருடங்களை தாண்டி நம்மளுடைய அருமையான வரலாறு போய்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் நாம் காப்பாற்ற வேண்டும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆதிச்சநல்லூர், கொற்கை, சிவகளை போன்ற இடங்களுக்கு முதல்ல பள்ளி மாணவர்கள்லாம் வரணும். நான் கடந்த முறை கூட இந்த புத்தக கண்காட்சிக்காக நாங்கள் மீட்டிங் போடும்போது நெய்தலாண்டோ, அப்புறம் உதயசங்கர் ஐயா, அப்புறம் மாரிமுத்து போன்றவர்கள்லாம் அங்கே போயிருந்தோம். போயிருக்கும்போது ஐயா சொன்ன விஷயம் வந்து இளைய தலைமுறைக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியணும், இளைய தலைமுறைகளுக்கு நம்ம விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் ஐயா கிட்ட கேட்ட ஒரு கோரிக்கை, ஆதிச்சநல்லூர் அப்படிங்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து இன்றைக்கு நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கல்லூரிகளுக்கே தெரிய மாட்டேங்குது. அதனால் கல்லூரியில் உள்ள ஆசிரியர்களும் கல்லூரியிலுள்ள மாணவர்களும் கண்டிப்பாக ஆதிச்சநல்லூருக்கு வரணும் ஐயா, நீங்கள் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஐயா அதை பற்றி ரொம்ப எடுத்து நல்ல விஷயங்களை போகிறேன்னு சொன்னாப்புல. சிவகளையிலுடைய மாணிக்கம் கையால் அந்த 3100 வருஷத்தில் உள்ள முன்னால் இருக்கிற எடுத்த அந்த அந்த இதை பற்றி சொல்லி விவரத்தெல்லாம் சொல்லி அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம், எல்லோரும் ஆதிச்சநல்லூருக்கு வாருங்க, கொற்கையை பாருங்கள், சிவகளையை பாருங்கள், அங்கே கிடைக்கக்கூடிய விஷயங்களை பாருங்கள், நாம் இடைக்கால சங்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் என்பதை வந்து நினைத்து பாருங்கள். நாம் யார், சுகாதாரம், சுற்றம் போன்ற எல்லாத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மனிதர்கள் என்பதை யோசித்து பார்த்து மற்றவர்களிடம் சொல்லுங்கள். என்றைக்குமே இந்த தூத்துக்குடி மண் மிக பிரம்மாண்டமான மண், தூத்துக்குடி மண் எல்லாத்திற்கும் எடுத்துக்காட்டான மண், தூத்துக்குடி மண் தமிழகத்தில் மட்டுமல்ல உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய மண் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னுடைய அருமையான பேச்சாற்றல் தரத்தால் இடைச்சங்க காலத்திற்கே நம்மை அழைத்து சென்று எழுத்தாளர் திருமிகு முத்தாலங்குறிச்சி காமராசு அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக சிறப்புரை வழங்க வரும்படி திருமிகு